சுண்டக்காய் கடையல். சுண்டக்காவை உரல்ல போட்டு குத்த போகிறோண்ணா.
இடிச்சாச்சு, நீ அள்ளலாம். அதை வந்து சுண்டைக்காயோட வந்து நமக்கு வந்து நிறம் மாறாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம்.
ஒரே ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி ஒரு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகாய், நல்லா ஒரு இருபது பல் பூண்டு, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சிறுபருப்பு. தண்ணி கம்மியாக வச்சு வேக வச்சு கடையணும்.
என்ன ஜாங்?
சூப்பராக வந்து வந்துருச்சுங்கண்ணா.
ம்
இதை எடுத்து அப்படியே கடைய போகிறோம்.
கடைஞ்சிருவோம்மா. நல்லா கடையிறதுக்குண்ணா கல்லுப்பா சேர்த்துக்கிறோண்ணா.
நம்ம சுண்டைக்காவை நல்லா வேக வச்சு கடைஞ்சி வச்சாச்சு. இப்போ அதை தாளிக்க போகிறோம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளெண்ணெய், கடுகு உளுந்து கலந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அஞ்சு வரமிளகாய் எடுத்து ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தனி மிளகாய் தூள், மல்லித்தூள். இந்த நேரத்தில் நம்மளுடைய சுண்டக்காய் கடையில் சேர்க்க போகிறோம்.
அலசி ஊற்றுறோம்.
ஆமாங்கண்ணா. புளி கரைசல். அவ்வளோதாங்கண்ணா. நல்லா கொதிக்க விட்டு இறக்க போகிறோண்ணா.
என் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு டைம் நான் சுண்டக்காய் சாப்பிட்றேண்ணா. Amazing taste.